Captaincy task இது எதுக்கு வைப்பாங்க? கேப்டனை வந்து முதல்ல எதுக்கு வந்து தேர்ந்தெடுப்பாங்க? வீட்டில் ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா ரெண்டு பக்கமும் வந்து பேசி சமாதானமாக கொண்டு வரத்துக்கும், வீட்டில் இருக்கக்கூடிய அந்த ரேஷனாக இருக்கட்டும், அந்த சுத்தம் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாத்தையுமே வந்து மெயின்டைன் பண்ணுறது இந்த தலைமை பொறுப்பு அப்படின்றது கேப்டனுக்கு வந்து இருக்குது. ஸோ அங்கே ஏதாவது பிரச்சனை நடக்குனாலுமே அதை வந்து சமாதானப்படுத்தணும், அதை வந்து காம்ப்ரமைஸ் பண்ணி ஒரு நல்ல வழிக்கு வந்து கொண்டு போகணும். வீடு வந்து சுத்தமாக இல்லை, இல்லை வந்து ஏதாவது திங்ஸ் வந்து இல்லை அப்படின்னா அதுக்கு ஆல்டர் ஐடியா பண்ணுறது அப்படி சொல்லி இந்த வேலையெல்லாம் பண்ணுறது தான் நம்முடைய கேப்டனுடைய முக்கியமான வேலை. எல்லா இடத்துலையுமே வந்து கேப்டன் வந்து குரல் உயர்த்தி வந்து பேசணும். எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா அவருடைய அந்த வாய்ஸ் வந்து அதிகமாக இருந்தால் மட்டும்தான் அவர் வந்து ஒரு சரியான கேப்டனாக வந்து இருப்பாங்க. இப்படி இருக்கும்போது இந்த முறை இந்த ஃபஸ்ட்டு வீக்கில் நடந்த இந்த கேப்டன்சி டாஸ்கில் பிக் பாஸ் டீம் என்ன நினச்சி இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரியான விதிகளை வந்து சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து சத்தியமாக வந்து புரியல. பயங்கரமான ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருக்காங்க. என்ன நடக்க போகுதுன்றது வந்து அடுத்த விஷயம். பட் இப்போ எப்படி இந்த மாதிரிலாம் வந்து யோசிக்கிறீங்க? உங்கள் உள்ள எவனோ ஒருத்தன் இருக்கான், அவனுக்கு வந்து மூளை பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும் போல. எல்லாருக்கும் வந்து தனுஷ் சொல்கிற மாதிரி எல்லாருக்கும் ஒரு கிலோ நானூறு கிராம் ஏதோ சொல்லுவார்ல, அந்த மாதிரி எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இரநூறு முந்நூறு கிராம் வந்து சேர்ந்து இருக்கும் போல. அந்த மாதிரி தான் எனக்கு வந்து தெரியுது. அப்படி என்னடா ஆச்சு அப்படின்னா கேப்டன்சி டாஸ்க் வந்து இன்றைக்கி நடக்குது. இந்த ஃபைனலில் வந்து யார் யார் வந்து பார்ட்டிசிபேஷன் பண்ணுறாங்க அப்படின்னா ஆதிரை, அதுக்கப்புறம் வந்து பிரவீன் ராஜி, அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா துஷார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இந்தியாக்கார பையன், ஒரு வட இந்தியாக்கார பையனே வந்து சொல்லலாம், நம்ம பையனா. மூணு பேர் சேர்ந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலில் பார்த்தீங்கன்னா இருக்காங்க. ஸோ அவங்க மூணு பேரில் யாராவது ஒருத்தங்க தான் வந்து கேப்டனாக வந்து தேர்வு செய்யப்பட போகிறாங்க. ஸோ இவங்க மூணு பேர்த்துக்கு இடையில வந்து ஏதாவது ஒரு போட்டியை வச்சு அந்த போட்டியில் வந்து ஜெயிக்க சொல்லுவாங்க. பயங்கரமான ஒரு போட்டி வந்து இருக்கும், இறுதி போட்டி வந்து இருக்கும். ஸோ அதில் வந்து கேப்டனாக வந்து தேர்ந்தெடுக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே வந்து நினச்சிட்டு இருந்தா, ஆனால் அவங்க வந்து வேற மாதிரி வந்து யோசிச்சு உள்ளே இருக்கக்கூடிய அந்த புத்திசாலி குழந்தை வந்து ஏதோ ஒரு ஐடியா சொல்லியிருக்கு. அதாவது அந்த பிக் பாஸ் டீமுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு புத்திசாலி குழந்தை பார்த்தீங்கன்னா வந்து ஐடியா கொடுத்துருக்கு. எந்த மாதிரி ஐடியா வந்து கொடுத்துருக்கு அப்படின்னா, இந்த மாதிரி மூணு பேர்த்தையும் வந்து லைனாக நிற்க வச்சு நீங்கள் வந்து நேராக வந்து ரூமுக்குள்ளே போங்க. ரூமுக்குள்ளே போனீங்க அப்படின்னா மூன்று பொருட்களை வந்து வச்சுருப்போம். ஸோ அந்த மூன்று பொருட்களுக்கான அந்த விளக்கத்தை வந்து நான் வந்து சொல்லிடுறேன். என்ன அப்படின்னா, இந்த மாதிரி யார் வந்து மாஸ்க் வந்து எடுக்கிறீங்களோ, ஒரு ஒயிட் கலர் மாஸ்க்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒயிட் ஷர்ட்டு, அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு பிளாக் கலரு துண்டு ஒன்று இருக்கும். ஸோ யார் வந்து எதை வந்து எடுக்கிறீங்களோ, ஸோ நான் சொல்கிற விதியெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணும். ஒயிட் மாஸ்க் வந்து எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் அந்த வீக் ஃபுல்லாக வந்து மாஸ்க் போட்டுகிட்டே தான் வந்து சுற்றணும். அதே மாதிரி நீங்கள் வந்து ஒயிட் ஷர்ட் போட்டிங்க அப்படின்னா வீக் ஃபுல்லாக வந்து ஒயிட் ஷர்ட்டை போட்டு தான் வந்து சுற்றணும். அதே மாதிரி அந்த பிளாக் கலர் துண்டை வந்து எடுத்தீங்க அப்படின்னா அந்த துண்டை வந்து வாயில் வந்து கட்டிட்டு வீக் முழுக்கவே வந்து பேசவே கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. யார் வந்து துணிச்சலான முடிவு எடுக்கிறீங்களோ, யார் வந்து எந்த பொருளை வந்து தேர்வு செய்கிறீங்களோ அது வந்து உங்களுடைய விருப்பம். ஸோ அந்த தேர்வு செய்யப்படப்பட்டவர்கள் வந்து நீங்கள் மூணு பேருமே, அதாவது நீங்கள் வந்து ஒரு மூணு திங்ஸ் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். அந்த மூணு திங்ஸையும் வந்து எடுத்துகிட்டு நீங்கள் வந்து உங்களுடைய போட்டியாளர்கிட்ட வந்து நிற்கணும். ஸோ உங்களுடைய கண்டஸ்டன்ஸ் வந்து நிற்கணும். ஸோ அவங்க வந்து செலக்ட் பண்ணுவாங்க, யாருடைய முடிவு தைரியமான முடிவு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க செலக்ட் பண்ணி அவங்க வந்து கேப்டனை வந்து தேர்ந்தெடுப்பாங்க. நீங்கள் மூணு பேர் உங்களுக்கு வந்து என்ன வேணுமோ வந்து செலக்ட் பண்ணிக்க அப்படின்னு சொன்னோடனே ஆதிரை வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா ஃபேஸ் மாஸ்க் வந்து எடுத்துட்டாங்க. பிரவீன் ராஜ் அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா ஒயிட் ஷர்ட்டை வந்து எடுத்திருக்காரு. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா அந்த துண்டு அப்படின்றது வந்து யார் எடுத்திருக்காங்க அப்படின்னா நம்ம துஷார் வந்து எடுத்திருக்காரு. ஸோ துஷார் வந்து துண்டை வந்து எடுக்கிறாரு அப்படின்னா ஆப்ஷன் வந்து கிடையாது. இப்போ வந்து இவங்க ரெண்டு பேரும் வந்து யோசிச்சிருப்பாங்க. ஸோ மாஸ்க் எடுத்தாலும் வந்து பேசலாம், அதே மாதிரி வந்து ஒயிட் ஷர்ட் போட்டாலும் வந்து பேசலாம், நம்ம வந்து வீக் ஃபுல்லாக வந்து கண்ட்ரோல் பண்ணலாம்னு நினைக்கிறோம். ஆனால் இந்த பிளாக் கலர் துண்டை வந்து எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பேச முடியாது. அதனால் இவங்க ரெண்டு பேரும் வந்து அதை வந்து அவாய்ட் பண்ணிட்டாங்க. இவர் வந்து தைரியமாக வந்து எடுத்துட்டாரு. ஸோ இந்த முடிவை பார்த்தா கண்டஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா துஷார் வந்து கேப்டனாக வந்து தேர்ந்தெடுத்துருக்காங்க. ஆனால் துஷாரை வந்து கேப்டனாக தேர்ந்தெடுத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு சந்தோஷம் துஷார் மனசில் இருந்தாலுமே அதை வந்து என்ஜாய் பண்ண முடியாத அந்த ஒரு இடத்துல தான் துஷார் வந்து இருக்கார். காரணம் என்ன அப்படின்னா பேசக்கூடாது, துண்டை கட்டி தான் வந்து பேசக்கூடாது, வாரம் முழுக்கவே வந்து வாயில் துண்டை கட்டி தான் இருக்கணும். ஸோ இது எந்த விதத்தில் வந்து இது சூட்டபிள் ஆகும், ஏன் வந்து இந்த மாதிரி வந்து யோசிச்சாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து சத்தியமாக வந்து புரியல. மேபி எனக்கு வந்து துஷாருக்கு பார்த்தீங்கன்னா வந்து கீ பிளேயர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒரு என்ன சொல்ல, ஒரு தலைமை இருக்கிறாரு அப்படின்னா அவருக்கு கீழே பார்த்தீங்கன்னா மந்திரிகள், சிப்பாய்கள் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து இருப்பாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு வேணா ஒரு ரெண்டு பேரை வந்து வச்சுக்கலாம். ரெண்டு பேரை வச்சுட்டு நீங்கள் வந்து இவங்களை வச்சு வந்து பேச வச்சுக்கலாம், இவங்களை வச்சு இந்த இந்த வேலையை வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கேப்டனுக்குன்னு சொல்லிட்டு ஒரு சில பொறுப்புகளை வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. கேப்டனுக்கு சப் கீப்பர்ஸ் மாதிரி பார்த்தீங்கன்னா சப் பிளேயர்ஸ் மாதிரி வந்து ஒரு சிலர் வந்து உருவாக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஏதாவது துஷாருக்கு வந்து பண்ணி கொடுப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன். பேசாமல் அங்கே வந்து கத்தாமல் எதுவுமே நடக்காது. நம்ம வந்து ஒரு வாரம் பார்த்துட்டோம், நாலு நாள் பார்த்துட்டோம், நாலு நாள் எபிசோட்லேயே வாரம் முழுக்கவே வந்து கத்தின்னு தான் இருக்காங்க, நாலு நாள் முழுக்கவே வந்து கத்தின்னு தான் இருக்காங்க. ஸோ அந்த இடத்துல கேப்டனாக இருக்கிறாரு அப்படின்னா அவர் வந்து கத்தலை அப்படின்னா அந்த இடத்துல வந்து ஒன்றுமே வந்து பண்ண முடியாது. ஸோ அவருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்து கீ பிளேயர்ஸ், சப் பிளேயர்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு சிலர் வந்து கொடுத்தாங்க அப்படின்னா அதை வச்சு தான் வந்து கேம் வந்து மூவ் பண்ணுவாங்கன்னு சொல்லி தான் நான் வந்து நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த மாதிரி வந்து ஒரு ஐடியாவெலாம் வந்து எவன் தான் கொடுத்தான்னு சொல்லி எனக்கு வந்து சத்தியமாக வந்து விளங்கவே இல்லை. உங்களுக்கு ஏதாவது விளங்குது அப்படின்னா மறக்காமல் கமெண்டில் போடுங்க.